வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிச்சை எடுக்கும் தமிழ்நாட்டு தாய்மார்கள், குஷ்புவின் குற்றச்சாட்டிற்கு கொந்தளிக்கும் மக்கள். அதாவது மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு பணம் கொடுத்துட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து கேவலப்படுத்தினார் குஷ்பு அவர்கள். அதை பார்த்த தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை அவருக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இதை பற்றி இந்த தலைப்பு தான் வந்து நான் பேச வேண்டியிருக்கிறது. அதாவது குஷ்பு அவர்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பிச்சை எடுக்கிறார்களா தமிழ்நாட்டு மக்கள்? அந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் திமுக அரசால் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வந்து கேவலப்படுத்துகிற வகையில குஷ்பு அவர்கள் பேசியிருக்கார். அதாவது மாசம் மாசம் 1000 ரூபாய் பிச்சை போட்டாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு வாக்களிச்சிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டின் குடும்ப தலைவிகளை வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு. அதோட மட்டும் இல்லை, அதாவது தமிழக அரசால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த மகளிர் உரிமை தொகையை பிச்சைன்னு சொன்னதை விட ஒரு கேவலமான ஒரு வார்த்தை எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு பெண்கள் வந்து குறிப்பா ஒரே ஒரு பெண் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எவ்வளவு திமிரு இருந்தா மகளிர் உரிமை தொகையை வந்து பிச்சை காசும்பீங்க, நீங்க ஒரு எலைட் மென்டாலிட்டியில பேசுறீங்க, நீங்க ஒரு பணக்கார திமிர்ல பேசுறீங்க. அதாவது ஏழை மக்களுக்கு அந்த 1000 ரூபாய் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கிறது என்று உனக்கு தெரியாது, உனக்கு அது பிச்சை காசாகத்தான் தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்து மருந்து மாத்திரை ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறது நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தெரியும். அதை பத்தில உனக்கு என்னமா கவலை? நீ வந்து ஆடியும் பாடியும் நடிச்சு பணம் சம்பாதிச்சிட்ட, உனக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. பட் எங்களுக்கு வந்து அன்றாடம் காட்சிகளுக்கு வந்து இது ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அது வைரல் ஆயிட்டு இருக்கு. அதே போல இனிமேல் நீ இது மாதிரி ஏதாவது பேசுற அப்படின்னா மரியாதை கெட்டு விடும் அப்படின்னு சொல்லி குஷ்புவுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு. அதே போல அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களும் ஒரு பயங்கர எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். அது குஷ்புக்கு எப்பவுமே எதையாவது ஒண்ணுல பிரச்சனையில மாட்டிக்கிறது தான் வழக்கம். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு தடவை பெண்கள் வந்து திருமணத்திற்கு முன்பே உறவு கொள்ளலாம் அப்படின்லாம் கூட ஒரு தடவை சொல்லி பெரிய பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள். அது குஷ்புவோட விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள்ல முரண்பாடான கருத்துக்களை தெரிவிப்பார். அது வழக்கமான ஒரு விஷயம்தான். அதே போல அவங்க தேமுதிக இதுல திமுகல இருந்திருக்காங்க, காங்கிரஸ்ல இருந்திருக்காங்க, இப்ப பாஜகல இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும். திமுகவில் இருக்கும்போது அவங்க எப்படி பேசினாங்க, காங்கிரஸ்ல இருக்கும்போது எப்படி பேசினாங்க, இப்ப எப்படி பேசுறாங்க அப்படின்னு. அதாவது அடுத்த வாரம் பாஜகல சேர போறாங்க. அதுக்கு முன்னாடி மோடியை வந்து கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க ஒரு மீட்டிங்ல. ஸோ அந்த மாதிரி பேசியவர் தான் குஷ்பு அவர்கள். ஆனா இன்னைக்கு மக்களோட மனநிலையே புரிஞ்சுக்காம ஒரு கீழ்நிலை மக்கள், அதாவது நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கிற மக்கள் வந்து எவ்வளவு பணத்துக்காக கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாம அந்த மக்களை வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி 1000 ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிறீங்களா தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது ஒரு பகுதியாக இருக்கிறது தமிழ்நாட்டுல. கணவன்மார்கள் வேலைக்கு போனாலும் பணத்தை வீட்டுக்கு சரியா கொடுக்கறது இல்லை. இந்த அரசாங்கம் கொடுக்குற இந்த 1000 ரூபாய் அதையும் நீங்க அக்கௌண்ட்ல போடுறாங்க, அதையும் நீங்க கவர்மெண்ட் வேற பிடிச்சுக்கிறீங்க, 50 ரூபா 100 ரூபா வேற பிடிச்சுக்கிறீங்க. அதே மீறி அந்த பணத்தை ஏடிஎம்ல போய் எடுத்து அவங்க கஷ்டப்பட்டு தங்களுடைய குழந்தைகளுக்கான நல்ல விஷயங்களை பண்ணி என்னென்னவோ பண்றாங்க. இன்னைக்கு அரசு பேருந்துல பொதுவா வேலைக்கு போகிற பெண்கள், பொதுவாகவே ஒரு கிராமத்துல இருந்து சிட்டிக்கு போற பெண்கள் வந்து டவுன் பஸ்ல ஏறினாங்க அப்படின்னா 10 ரூபா 20 ரூபா சேவ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 20 ரூபா அப்படின்னா 600 ரூபா ஆச்சு. ஒரு நாளைக்கு 30 40 ரூபா சேவ் பண்றவங்க இருக்காங்க. அதெல்லாம் 1000 ரூபா 1200 ரூபா ஆச்சு. இது ஒரு 1000 ரூபா. ஸோ மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய் பெறுகிற ஒரு குடும்பம் எவ்வளவு சந்தோஷப்படுமோ அதை வந்து கேவலப்படுத்திட்டு இருக்காங்க குஷ்பு அவர்கள். இப்படி எல்லாம் பேசி அதை மக்களை அசிங்கப்படுத்தி ஓட்டு கேட்கறதுங்கிறது என்ன அநாகரிகமான செயல். அதான் குஷ்புக்கு வேற வேலையே கிடையாதா? ஒரு மக்களை நீங்க யாரை வேணா கேவலப்படுத்தலாங்க, ஏழை மக்களை கேவலப்படுத்தி எப்படிங்க நீங்க ஓட்டு வாங்க போவீங்க? அசிங்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதான் குஷ்பு அவர்கள் என்ன வேணா பேசிடலாம், நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற ஒரு கட்சியில இருக்கிறோம், என்ன வேணா பேசிடலாம் நினைச்சு பேசுறாங்களா என்னன்னு எனக்கு வந்து ஒண்ணுமே புரியலங்க. குஷ்பு மாதிரியான ஆட்கள் ஒரு எலைட் மென்டாலிட்டி, அதாவது பணக்கார திமிர்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாம் அடக்குவதற்கான ஒரு ஆட்சி வர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஸோ பாஜகவில் இருப்பவர்கள் மீண்டும் பாஜக வந்து விட்டால் என்னெல்லாம் பேசுவாங்க, என்ன மாதிரி மக்களை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்க போல இருக்கு. எங்க ஆட்சி நடக்குது, எங்க நீ வாயை திறக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு நொறுக்குவாங்க போல இருக்கு. போற போக பார்த்தா அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துட்டா அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்ப ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் பீகார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாட்டை எடுத்து போய் பிச்சை எடுக்க வைப்பாங்க இல்லையா, அவங்க பேர் என்ன சொல்லுவாங்க, குடுகுடுப்பைக்காரர்கள். இவங்கெல்லாம் வந்து மாடை வச்சு வீடு வீடா போய் பிச்சை எடுப்பாங்க. அதை அவங்கள வந்து ஒரு 6-7 மனிதர்களை அடிச்சு துன்புறுத்தி என்ன மாதிரி, அதே போல மாடுகளை வந்து விற்கிறாங்களே, இந்த வயதான மாடுகளை லாரியில ஏற்றுவாங்க இல்லையா, அவர்களை கொடுமைப்படுத்தி என்ன மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க உத்தரப்பிரதேசம் பீகார்லயும். அதே மாதிரியான ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களா? இதை விட கொடுமை கேவலம் வேற என்ன இருக்கு சொல்லுங்க. அதாவது திராவிட கட்சிகள் உயிர்ப்போடு இல்லை என்றால் இந்த மாதிரியான கொடுமைகள் மீண்டும் அதிகரிக்கும். இப்ப வாயால பேசிட்டு இருக்கோம், செயலால காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தயவு செய்து BJPயை மட்டும் ஆதரிக்காதீர்கள் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. ஏன்னா அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ஒர்ஸ்டா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதை நீங்க எல்லாம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, குஷ்புவுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் வன்மையான ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மகளிரை வந்து அசிங்கப்படுத்துவதை தவிர இந்த மாதிரி விஷயங்களை இதை விட கேவலப்படுத்த முடியாது என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி. Thank you all. Bye to everyone.